Good morning leaders. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து உங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. வீக்லி ஆஃபர் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டே 2 ஸ்டார்ட் ஆயிருக்கு. வாரம் வாரம் வந்து ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் வந்து அச்சீவ் பண்றது அப்படிங்கிறது முயற்சி பண்றீங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்றீங்க. அந்த முயற்சி பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து வெற்றி அடையட்டும். இந்த வாரம் என்ன கொடுத்துருக்கோம்? Left 40 KP, right 40 KP முடியும்போது ஸ்டீல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பாட் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து கண்டிப்பா இங்க இருக்கிற ஒரு ஒரு நபரும் அச்சீவ் பண்ணுங்க. அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. பெஸ்டா உங்களால பண்ண முடியும். எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இங்க இருக்கிற ஒரு ஒரு நபரும் வந்து லீடர்ஸ். நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா அது வந்து கண்டிப்பா வந்து அது மாறும். ஓகேங்களா? அப்போ இதை நீங்க லெஃப்ட் 40 ரைட் 40 பண்ணி இந்த வாரம் எல்லாருமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பாட்டை அச்சீவ் பண்ணுங்க. இதை நான் கோலா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சண்டே கூட இதை நான் முடிச்சிருவேன், சண்டே தான் டெட்லைன் சொல்லிட்டு கோல் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்க. நிச்சயமா இது நடக்கும். வெற்றி நிச்சயம். See on the top.